செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாரிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் இருபது அதிமுக்கிய T N P S C வினாக்களை பார்க்க இருக்கிறோம். நேரடியாக வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்துக. கீழ் குறிப்பிட்டுள்ள குறியீடுகளில் இருந்து சரியான விடையை தேர்ந்தெடு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்திலே டெல்லி தர்பார், வட்டார மொழி பத்திரிகை சட்டம், இல்பர்ட் மசோதா, அலிப்பூர் வெடிகுண்டு சதி வழக்கு என்று இருக்கிறது. இதற்கு சரியான விடை டெல்லி தர்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, வட்டார மொழி பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி எட்டு, இல்பர்ட் மசோதா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்று, அலிப்பூர் வெடிகுண்டு சதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. எனவே ஆப்ஷன் பி நான்கு மூன்று ஒன்று இரண்டு இதற்கு சரியான விடை. இரண்டாவது வினா உங்கள் திரையிலே. பின் வருவற்றில் எது சரியாக பொருந்தி உள்ளது? இதிலே ஆப்ஷன் பி அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறு வரை, இது மட்டும் தான் சரியாக பொருந்தியுள்ளது. எனவே இதற்கு ஆப்ஷன் பி விடை. மூன்றாவது வினா உங்கள் திரையிலே. பாரிஜாத கர்ணமு, பாரிஜாத கர்ணமு என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? பாரிஜாத கர்ணமு என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? நந்தி திம்மண்ணா, நந்தி திம்மண்ணா அவர்களால் எழுதப்பட்டதுதான் பாரிஜாத கர்ணமு என்ற நூல். நான்காவது வினா, அப்துர் ரஹீம் கானி இ கானன் யாருடைய ஆட்சியின் போது கவிஞராக இருந்தார்? அப்துர் ரஹீம் கானி இ கானன் யாருடைய ஆட்சியின் போது கவிஞராக இருந்தார்? அக்பர் மற்றும் ஜஹாங்கீரின் ஆட்சியின் போதுதான் அப்துர் ரஹீம் அப்துர் ரஹீம் கானி இ கானான் கவிஞராக இருந்தார். மீண்டும் ஒரு முறை பாருங்கள், அப்துர் ரஹீம் கானி இ கானன், இவர் பேரை நீங்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்துர் ரஹீம் கானி இ கானன் யாருடைய ஆட்சியின் போது கவிஞராக இருந்தார் என்றால் அக்பர் மற்றும் ஜஹாங்கீர். ஆப்ஷன் ஏ சரியான விடை. ஐந்தாவது வினா, பின்வருபவர்களில் யார் அறிவியல் மனப்பாங்கு அறிவியல் மனப்பாங்கு என்னும் வார்த்தையை முதல் முதலாக பிரபலப்படுத்தியவர்? அறிவியல் மனப்பாங்கு என்னும் வார்த்தையை முதல் முதலாக பிரபலப்படுத்தியவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள். Option B. அடுத்த வினா, எங்கு செயற்கை ஈர்ப்பு உருவாக்கப்படுகிறது? அவ்விடைகளாக ராக்கெட், செயற்கைக்கோள், விண்வெளி நிலையம், நீர்மூழ்கி கப்பல் என்று இருக்கிறது. செயற்கை ஈர்ப்பானது விண்வெளி நிலையத்தில் உருவாக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் மிகவும் பொருந்தி உள்ளது எது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது.
S E Z Special Economic Zone, TANSWAN Tamil Nadu State Wide Area Network, T N S D C Tamil Nadu State Data Centre, D R C Disaster Recovery Centre என்று இருக்கிறது. இதில் அனைத்துமே சரியாகத்தான் பொருந்தியுள்ளது. அனைத்துமே சரியானதுதான். இந்த ஆங்கில நிகருக்கான ஆங்கிலத்திலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு மறக்காது. எனவே உங்களுக்கு வினா விடைத்தாள் வினாத்தாளிலும் கூட ஆங்கிலத்திலே இருக்கும். எனவே ஆங்கிலத்திலே இது போன்ற வினாக்கள் இப்பொழுது டிஎன்பிஎஸ்சிலே நிச்சயமாக ஒரு வினாக்கள் கேட்கிறார்கள், விரிவாக்கம். எனவே இந்த இவற்றையெல்லாம் ஆங்கிலத்துக்கு நிகரானதை ஆங்கிலத்திலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு என்றும் மறக்காது. எனவே S E Z Special Economic Zone, S E Z Special Economic Zone, TANSWAN Tamil Nadu State Wide Area Network, T N S D C Tamil Nadu State Data Centre, D R C Disaster Recovery Centre இவற்றையெல்லாம் ஆங்கிலத்திலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்துமே நேரடியாகவே சரியாகத்தான் பொருந்திருக்கிறது, அனைத்தும் சரி. சரி, அடுத்த வினா, இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் என்ற இலக்கை அடைய தமிழ்நாடு எவ்வளவு சதவீத ஆண்டு வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்? இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் என்ற இலக்கை அடைய தமிழ்நாடு எவ்வளவு சதவீத ஆண்டு வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்? பதினெட்டு சதவீதம், ஆப்ஷன் ஏ. அடுத்த வினா, குட்டி ஜப்பான் என்று சிவகாசியை அழைத்தவர் யார்? குட்டி ஜப்பான் என்பது சிவகாசி என்பதை நாம் அனைவரும் அறிந்த அறிந்ததே. அவ்வாறு குட்டி ஜப்பான் என்று சிவகாசியை அழைத்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஜவஹர்லால் நேரு. அடுத்த வினா உங்கள் திரையிலே, முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? மிக மிக முக்கியமான வினா. முதலமைச்சரினுடைய பெண் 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 குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுதான் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்டது. அடுத்த வினா உங்கள் திரையிலே, வள்ளுவர் கூறும் அற மதிப்பீடுகள். வள்ளுவர் கூறும் அற அற மதிப்பீடுகள் பாருங்கள், என்னென்ன விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்துள்ளலாம். கடந்த காலத்திற்கு உரியன, தமிழ்நாட்டிற்கு மட்டும் உரியன, நிகழ்காலத்திற்கு மட்டும் உரியன, எங்கும் எப்பொழுதும் யாவருக்கும் பொருந்துவன. இந்த வினாவை பார்த்தவுடனே உங்களுக்கு விடை நீங்களே முடிவு செய்திருக்கலாம். நிச்சயமாக இதற்கு எங்கும் எப்போதும் யாவருக்கும் பொருந்துவன என்பதுதான் சரியான ஒன்று. எனவே நான்கு மட்டும், ஆப்ஷன் டி, எங்கும் எப்போதும் யாவருக்கும் பொருந்துவதுதான் வள்ளுவர் கூறிய அற மதிப்பீடுகள். எனவே ஆப்ஷன் டி நான்கு மட்டும், எங்கும் எப்போதும் யாவருக்கும் பொருந்துவன. பனிரெண்டாவது வினா, அறத்துப்பாலின் குறள்களின் எண்ணிக்கை முன்னூற்றி எண்பது. அறத்துப்பால் குறள்களின் எண்ணிக்கை முன்னூற்றி எண்பது. தோழி அறத்தோடு நிற்றல் என்ற துறையில் அமைந்த நூல் எது? தோழி அறத்தோடு நிற்றல் என்ற துறையில் அமைந்த நூல் குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு.
தமிழ்நாட்டில் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட பாறை ஓவியம் டேஸில் உள்ளது. தமிழ்நாட்டில் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட பாறை ஓவியம் மல்லப்பாடியில் உள்ளது. மல்லப்பாடி. அடுத்த வினா உங்கள் திரையில வரிசை கால வரிசைப்படுத்த வேண்டும். பாருங்கள், இரண்டாம் பராந்தகம், மூன்றாம் ராஜேந்திரன், விக்ரம சோழன், வீர ராஜேந்திரன் என்று இருக்கிறது. இதன் சரியான அந்த கால வரிசை முதலிலே இரண்டாம் பராந்தகன், அதற்கு பின்பாக வீர ராஜேந்திரன், அதற்கு பின்பாக விக்ரம சோழா, இறுதியாக மூன்றாம் ராஜேந்திரன். எனவே இதற்கு விடை ஆப்ஷன் பி ஒன்று நான்கு மூன்று இரண்டு என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில நிறுவனங்களின் பெயர், தடுப்பூசியின் பெயர். இந்த கீழ்கண்ட இந்த தடுப்பூசியிலிருந்து பொருத்தத்தை சரியான பொருத்தத்தை தேர்வு செய்ய வேண்டும். பாருங்கள், ஃபைசர் கம்பெனி அமெரிக்கா மற்றும் German Biotech M R N A one two seven three, Moderna America company B N T one six two B two, Bharat Biotech company Covaxin, ரஷ்ய கம்பெனி ஸ்புட்னிக் ஐந்து என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியாக பொருந்தியது மூன்று நான்கு மட்டுமே. மூன்று நான்கு மட்டுமே. அதாவது பாரத் பயோடெக் கம்பெனி கோவாக்சின், ரஷ்ய கம்பெனி ஸ்புட்னிக் ஐந்து, இவை இரண்டு மட்டும்தான் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. அடுத்த வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள உயர் நீதிமன்றங்கள் எது அல்லது எவை அதன் மாநில தலைநகரில் அமையவில்லை? இந்த வினா மிக மிக முக்கியமான வினா, குறிப்பிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அமையவில்லை, அதாவது கீழே கொடுக்கப்பட்டுள்ள உயர் நீதிமன்றங்கள் எது எவை அதன் மாநில தலைநகரில் அமையவில்லை? இதற்கு விடைகளாக குஜராத் உயர் நீதிமன்றம், கேரள உயர் நீதிமன்றம், இமாச்சல பிரதேச உயர் நீதிமன்றம், மேகாலயா உயர் நீதிமன்றம் என்று இருக்கிறது. இதற்கு விடை ஒன்று மற்றும் இரண்டு. ஒன்று மற்றும் இரண்டு, அதாவது குஜராத், கேரளா இந்த இரண்டு மாநில உயர்நீதிமன்றங்களும் அதன் தலைநகரில் அமையவில்லை. குறிப்பிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு விடை எனவே ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு, குஜராத் மற்றும் கேரள உயர்நீதிமன்றங்கள் அதன் தலைநகரில் அமையவில்லை. அடுத்த வினா, இந்திய தேசிய ராணுவம் முதலில் சிங்கப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் யாரால் நிறுவப்பட்டது? இந்திய தேசிய ராணுவம் முதலில் சிங்கப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் யாரால் நிறுவப்பட்டது? ஜெனரல் மோகன் சிங் அவர்களால் நிறுவப்பட்டது. அடுத்த வினா உங்கள் திரையிலே, அரசு ஊழியர்கள் காங்கிரஸ் இயக்கத்தின் நடவடிக்கைகளில் பங்கேற்க கூடாது என்று உத்தரவிட்ட வைஸ்ராய். அரசு ஊழியர்கள் காங்கிரஸ் இயக்கத்தின் நடவடிக்கைகளில் பங்கேற்க கூடாது என்று உத்தரவிட்ட வைஸ்ராய் டஃப்ரின் பிரபு, லார்ட் டஃப்ரின், டஃப்ரின் பிரபு.
இந்த தொகுப்பினுடைய இறுதி வினா உங்கள் திரையில. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சேனலை பற்றி எடுத்து கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். இதோ இறுதி வினா உங்கள் திரையில. பெரியாரின் சிந்தனைகள் வைரத்தை போன்று வலிமையானவை, ஆனால் அந்த வைரத்தின் வெளிச்சத்தை அண்ணாவின் இதயத்தில் காணலாம் என கூறியது யார்? பெரியாரின் சிந்தனைகள் வைரத்தை போன்று வலிமையானவை, ஆனால் அந்த வைரத்தின் வெளிச்சத்தை அண்ணாவின் இதயத்தில் காணலாம் என கூறியது முனைவர் க அன்பழகன் அவர்கள். ஆப்ஷன் பி, முனைவர் க அன்பழகன். இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அரசு போட்டித் தேர்வுக்கு தொடர்ந்தும் படித்துக் கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக தனி நோட்டு போட்டு இந்த வினாக்களை எல்லாம் எழுதி வைத்து இதற்கு சம்பந்தமானவற்றை நீங்களே அருகிலே குறிப்பெடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் போட்டித் தேர்விலே சாதிக்கலாம். இந்த இருபது வினாக்கள் நிச்சயம் உங்களுக்கு பயன் அளித்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.